Hi guys, welcome back to RMS SAFI VIEWS. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெரினா பீச்சில் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு சில பல நிறைய மாற்றங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நிறைய அமைப்புகள்லாம் அமைச்சிருக்காங்க. அது என்னென்ன, எதுக்காக அதை அமைச்சிருக்காங்க, அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெரினா பீச்சுக்கு ப்ளூ ஃப்ளாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடுக்கறதுனால என்ன பயன், அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஸோ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நிறைய அமைப்புகள்லாம் அமைக்கிறாங்களா, அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி நம்ம வந்து மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ மெரினா பீச்சில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து இந்த கடைகள் இருக்கும். ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அது கூடவே வந்து இப்போ வந்து நம்ம மெரினா பீச்சுக்கு ப்ளூ ஃப்ளாக் சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வந்து போகிறதுக்கு வசதியாக வந்து மக்கள் வந்து உட்காரக்கூடிய இடமும், ஸோ வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிடக்கூடிய இதுவும், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பீச்லேயே வந்து மரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு வந்து பனைமரம், ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மரம்லாம் வளர்ந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா ஸோ வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற மக்களுக்கு நிழலாகவும், ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெயில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடமாவும் இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போய் வந்து பார்க்குறதுக்கு இந்த வியூ வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து மெரினா பீச்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து ரீசெண்டாக நீங்கள் இப்போ மெரினா பீச் சைடு போனீங்க அப்படின்னா மெரினா பீச்சை வந்து பார்த்திங்கன்னா போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி கூடாரம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக போனோம் அப்படின்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கூடயே வந்து ரெஸ்ட் ரூம் வசதி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கடலில் நீச்சல் அடிக்கும் போது யாரும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் அடிச்சிட்டு போயிடக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக லைஃப் கார்ட்ஸ் சொல்லுவாங்கள்ல, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டியிருக்காங்க. லைஃப் கார்ட்ஸு அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஜாக்கெட்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வழி நெடுக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோபுரங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ மக்கள் ஏறி பார்க்குறதுக்கு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளி வந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலகை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. ஸோ வந்து நம்ம ரோட்டில் இருந்து இந்த வீல் சேர்லலாம் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த பலகையில் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சு தள்ளிகிட்டே வந்துடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் தள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச்சில் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெரினா பீச்சில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறத விட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ மூலமாக ஒரு ஸ்பீச் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக ப்ளே பண்ணுறேன். அந்த ஆடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோபோட் வாய்ஸ் கேட்கும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். அந்த ஏவி வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வாங்க.
மெரினா பீச் சென்னை நகரத்தில் உள்ள உலகின் மிக நீளமான நகரக் கடற்கரையாகும். சமீப காலங்களில் மெரினா கடற்கரையில் பல முக்கியமான மாற்றங்கள் மற்றும் மேம்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவை சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டவை. மெரினா கடற்கரையில் மாற்றப்பட்ட முக்கியமான அம்சங்கள். 1. ப்ளூ ஃபிளாக் சான்றிதழ் பெறும் முயற்சி. ப்ளூ ஃபிளாக் என்பது ஒரு சர்வதேச தரச் சான்றிதழ். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தூய்மை, பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா வசதிகளை தரமான முறையில் வழங்கும் கடற்கரைகளுக்கு வழங்கப்படுகிறது. மெரினா கடற்கரை இந்த சான்றிதழ் பெறும் நோக்கில் பல மேம்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 2. சுற்றுச்சூழல் மேம்பாடு. பசுமை மண்டலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கழிவுகளை தனித்தனியாக சேகரிக்க குப்பை துண்டுகள், மறுசுழற்சி பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. மரக்கன்றுகள் நடப்பட்டது. 3. தூய்மை மற்றும் கழிவறை வசதிகள். நவீன கழிவறைகள் மற்றும் குளியலறைகள் நிறுவப்பட்டுள்ளன. பொது கழிப்பறைகள் சுத்தமாக பராமரிக்கப்படுகின்றன. தூய்மை பணியாளர்கள் நாள் முழுவதும் பணியாற்றுகிறார்கள். 4. புகைப்பட இடங்கள் மற்றும் பார்வை மணிக்கூரைகள். கடற்கரையை அழகுபடுத்துவதற்காக கண்காட்சி கட்டடங்கள், சுவரொட்டிகள் மற்றும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பார்வையாளர்கள் புகைப்படம் எடுக்கும்படி பல செல்ஃபி பாயிண்ட்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. யாந்த். பாதுகாப்பு வசதிகள். காவல்துறையின் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. கடற்கரையில் பாதுகாப்பு பணியாற்றும் லைஃப் கார்ட்ஸ்.